வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து 115வது பாடலினுடைய பொருளை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக பாடல் குறித்த ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த 115வது பாடல் பாலைத்திணை சார்ந்த பாடல். பாலைத்திணை என்பது பிரிவை பற்றி பேசக்கூடியது. தலைவன் தலைவி பிரிவு, இந்த மாதிரி, இல்லைன்னா தலைவியை தாய் பிரிஞ்சது, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரிவை பற்றி தான் பேசும். அந்த மாதிரியாக அமைந்தது தான் பாலைத்திணை பாடல்கள் எல்லாமே. அந்த வகையில் இந்த 115வது பாடலும் பாலைத்திணை சார்ந்த பாடல் தான். இந்த பாடலை மாமூலனார் என்ற பெயர் கொண்ட புலவர் பாடியிருக்கிறார். இந்த பாட்டு தலைவியினுடைய கூற்றாக அமைந்திருக்கிறது. அதாவது தலைவன் பிரிஞ்சு போயிட்டான். பொருள் காரணமாக, பொருள் தேடுவதற்காக தலைவியை பிரிஞ்சு போயிட்டான். அப்போது அந்த தலைவன் சொன்ன உரிய காலம், அவன் பிரிஞ்சு போனவன் சொல்லியிருப்பான் இல்லையா, இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் வந்துடுவேன், இந்த மாதத்தில் வந்துடுவேன், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிருப்பான். அப்போ அவன் சொன்ன அந்த குறிப்பிட்ட காலத்தில் வரல. அதனால் தலைவிக்கு பெருந்துயரம், பெரிய கஷ்டம் ஏற்பட்டு போச்சு. அப்போது அந்த நேரத்தில் அந்த இடத்துல தோழி வர்றா. அப்போ தோழியானவள் சீக்கிரமாக, அதாவது விரைவாக தலைவன் வந்துடுவான் அப்படின்னு ஆறுதல் சொல்கிறான். அந்த நேரத்தில் தலைவி மனம் நொந்து அவராவது நோய் இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்துகிறாள். அப்படியாக அமைந்தது தான் இந்த 115வது பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தா, அழியா விழவின் அஞ்சு வரு மூதூர் பழி இலர் ஆயினும் பலர் புறங்கூறும் என்பதாக தொடங்கி மொத்தம் 18 வரிகளில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போ பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ தலைவி பேசுகிறாள் தோழியை பார்த்து, தோழி, நாம் வாழக்கூடிய இந்த பழைய ஊரில் இருக்கிறவங்க பழி இல்லாதவங்க. ஆனால் இதே ஊரில் புறம் கூறுதல், அதாவது புறம் கூறுதல் அப்படின்னா முன்னை விட்டு பின்ன பேசுறது, அந்த மாதிரி புறங்கூறுதலையே தொழிலாக கொண்ட சேரி பெண்கள் இருக்கிறார்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க, பொருள் காரணமாக தலைவர் நம்மளை பிரிஞ்சு போயிருக்கிறாரு, அதை நினச்சி நம்ம எல்லாம் இகழ்ந்து பேசுகிறாங்க. அவங்க அதை புரிஞ்சுக்கலை, ரொம்ப இழிவாக பேசுகிறாங்க. அந்த சேரி பெண்கள் புறம் பேசுகிறாங்க. இதனால் எனக்கு என்ன ஆயிடுச்சு, இந்த பெண்கள் இப்படி பேசுறதுனால இந்த எருமை அப்படின்னு பெயர் கொண்டவன் அவனுடைய குடநாடு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த எருமை என்ற அரசன் அவனுடைய குடநாடு ரொம்ப அழகாக இருக்கும். அப்படிப்பட்ட அழகோட அழகு என்னுடைய அழகு, அந்த எருமை அப்படிங்கிறவனுடைய குடநாடு போன்ற என்னுடைய அழகு அழியினும் அழிக. இந்த மாதிரி ஊருக்குள்ளே இருக்கிறவங்க அந்த சேரி பெண்கள் பழி பேச்சு பேசுறதுனால தலைவியால் நிம்மதியாக இருக்க முடியல. அதனால் அவளுடைய அழகு அழிஞ்சாலும் அழியிட்டுங்கிற அவளே சொல்லிக்கிறான். அந்த எருமை அப்படிங்கிறனுடைய குடநாடு போன்ற என்னுடைய அழகு அழிஞ்சாலும் அழியட்டும். இந்த நிலையில தான் நாம் இருக்கிறோம்.
அதே நேரம் வீரமும் வள்ளல் தன்மையும் உடையவன் எவ்வி அப்படிங்கிற ஒரு சிற்றரசன், அவன் இறந்து போயிட்டான். அதனால என்னாச்சு தெரியுமா? அவனால் பாதுகாக்கப்பட்ட பாணர்கள், பாணர்கள் அப்படிங்கிறவங்க பாடக்கூடிய இயல்புடையவர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அரசர்களை நாடி போய் தங்கள் இடத்துல இருக்கக்கூடிய இசைக்கருவியால் அரசர்களை புகழ்ந்து பாடி அவங்ககிட்ட பொன்னும் பொருளும் வாங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வாங்க. அப்படிப்பட்டவங்க தான் பாணர்கள். இந்த பாணர்கள் பார்த்தீங்கன்னா அந்த எவ்வி அப்படிங்கிறவங்ககிட்ட இருந்தவங்க. இப்போ அந்த எவ்வி அப்படிங்கிறவன் இறந்து போயிட்டான். அந்த இறந்து போன வருத்தம் மிகுதியால் அவனால் பாதுகாக்கப்பட்ட பாணர்கள் தங்கள் கையில் வைத்திருந்த யாழ், யாழ் அப்படிங்கிறது ஒரு இசைக்கருவி. இப்போ வீணை மாதிரியே யாழும் பார்த்தீங்க அப்படின்னா நரம்பினால் அமைந்த இசைக்கருவி. அப்போது எவ்வி போனதுக்கப்புறம் இனிமேல் நமக்கு யார் என்ன கொடுக்க போகிறா, நம்ம பாதுகாக்கிறதுக்கு யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இனிமேல் நம்ம பாட வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி பாணர்கள், அந்த பாடக்கூடிய அந்த இசைக்கருவி வைத்திருக்கக்கூடிய அந்த பாணர்கள் என்ன பண்ணாங்களாம், தன்னுடைய கையில் வைத்திருந்த யாழையெல்லாம் முறிச்சு போட்டாங்களாம். அப்படி இந்த யாழை முறிச்சு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியாக கொன்றை மரத்தினுடைய அந்த முற்றி போன நெற்றுக்கள், அதாவது இந்த கொன்றை மரத்தில் பூ பூத்து காய் காய்க்கும். அந்த காய் பார்த்தீங்கன்னா அந்த நெத்துன்னு சொல்லுவாங்க. அது கற்பாறைகளின் மீது பறந்து கிடக்குமா. அப்படிப்பட்ட காடு, அப்படிப்பட்ட அந்த கொடுமையான காட்டு வழியில தான் தலைவர் வந்து போயிருக்கிறார். எதற்காக? பொருள் தேடுவதற்காக போயிருக்கிறார். அந்த காட்டில் யானை, குதிரை இந்த படைகளால் சிறப்புடைய அஞ்சி என்பவன் என்ன பண்ணான் தெரியுமா? பகைவருடைய பசு கூட்டங்களை கைப்பற்றி மறைந்து வாழக்கூடிய அச்சம் பொருந்திய காடு, அந்த அப்படிப்பட்ட காடு தான். அந்த காட்டு வழியாகத்தான் பொருளுக்காக தலைவர் நம்மை பிரிந்து சென்றிருக்கிறார். இப்பவும் அவர் போன வேலை முடியலை போல. அப்போ அந்த பொருள் ஈட்டுதல் அப்படிங்கிறது முழுமை அடையாதனால இன்னமும் தலைவர் வந்து வராமல் இருக்கிறார். அவராவது நோய் இல்லாமல் இனிமையாக இருக்கட்டும், அவராவது நல்லா இருக்கட்டும், நம்முடைய அழகு போனாலும் போகட்டும். அப்போ இந்த பாடலை பார்த்தீங்கன்னா மாமூலனார் பெரும்பாலும் பெண்களுடைய அழகை வந்து ஊர்களோட இணைத்து பேசுகிறத பார்க்க முடியுது. இப்படியாக அமைந்தன இந்த பாடல். அந்த பாடலுடைய பொருளை மறுபடியும் சொல்கிறோம் பாருங்க. தோழி, நாம் வாழக்கூடிய இந்த பழைய ஊரில் இருக்கிறவங்க பழி இல்லாதவங்க. ஆனால் இதே ஊர்லேயும் புறம் பேசுறதையே தொழிலாக வச்சிருக்கக்கூடிய சேரி பெண்கள் இருக்கிறாங்க. நம்ம தலைவனுடைய பிரிவை நினச்சி நம்ம இகழ்ந்து பேசுகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க. இதனால் எருமை அப்படிங்கிறனுடைய குடநாடு மாதிரி இருந்த என்னுடைய அழகு அழிந்தாலும் அழியட்டும். ஏன்னா தலைவனுடைய பிரிவால் எல்லாரும் பேசும்போது, பழி பேச்சு பேசும்போது தலைவிக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, இதனால் அவருடைய அழகு போயிருச்சு. அப்போ அழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த நிலையில நாம் இருக்கிறோம். அப்போ வீரமும் வள்ளல் தன்மையுடைய எவ்வி அப்படிங்கிறவன் அவன் இறந்து போயிட்டான். அந்த அவனுடைய அந்த இறப்புனால அந்த வருத்த மிகுதியால அவனால பாதுகாக்கப்பட்ட அந்த எவ்வியால் பாதுகாக்கப்பட்ட பாணர்கள் தங்கள் கையில் வைத்திருந்த யாழை முறிச்சு போட்டாங்க. அது மாதிரி கொன்றையினுடைய அந்த முத்தி போன நெற்றுக்கள் கற்பாறைகளின் மீது பறந்து கிடக்கிறது. கல்பாறை, கல்லாலான பாறைகள் மீது பறந்து கிடக்கிறது. அப்படிப்பட்ட காடு. அந்த காட்டு வழியாக தான் தலைவர் போயிருக்கிறார். எதற்காக? பொருள் தேடுவதற்காக. அந்த காட்டில் யானை குதிரை படைகளால் சிறப்புடைய அந்த அஞ்சி அப்படிங்கிறவன் பகைவனுடைய பசு கூட்டங்களை கைப்பற்றி மறைந்து வாழ்கிறான். அப்படியாக அச்சம் பொருந்திய அந்த காட்டின் வழியாக பொருளுக்காக தலைவர் வந்து பிரிஞ்சு போயிட்டார். ஆனால் இன்னும் பொருள் ஈட்டுதல் வந்து முழுமை அடையலை. அப்போ முழுமை அடையாதனால அவர் வந்து இன்னமும் வராமல் இருக்கிறார் போலும். அவர் நோயின்றி இனிது இருப்பாராக, அவர் நோய் இல்லாமல் நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்னு அந்த தலைவியானவள் சொல்வதாக இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. பாடலை பாருங்க. அழியா விழவின் அஞ்சு வரு மூதூர் பழியலர் ஆயினும் பலர் புறங்கூறும் அம்பல் ஒழுக்கமும் ஆகியர். வெஞ்சொல் சேரியம் பெண்டிர் எள்ளினும் எள்ளுக நுண்பூன் எருமை குடநாட்டன்ன என் ஆய்நலம் தொலையினும் தொலைக என்றும் நோயிலராக. நம் காதலர் வாய்வாள் எவ்வி வீழ்ந்த செருவில் பாணர் கைதொழு மரபின் முன்பறித்து இடு பளிச்சிய கல்பொரு மெலியா பரட்டின் நோன் அடி அகல்சூழ் அம்சுரை பெய்த வல்சியர். இகந்தனர் ஆயினும் இடம் பார்த்து பகைவர் ஓம்பினர் உறையும் கூழ்கெழு குறும்பில் அரைமிசை தாம் அத்த நீலெடை பிறைமருள் வான்கோட்டு அண்ணல் யானை சினம் மிகு முன்பின் வாம்மான் அஞ்சி இனம் கொண்டு ஒழிக்கும் அஞ்சுவரு கவலை நன்னர் ஆய்கவின் தொலைய சேய்நாட்டு நம் நீத்து உறையும் பொருட்பிணி கூடாமையின் நீடியோரே என்பதாக பாடல் வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.